Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வயிறை வந்து ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய உணவுகளை பத்தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க டாக்டர், வயிறு ஸ்ட்ராங்காக ஆக்கணும், அதுக்கு எக்ஸசைஸ் தானே பண்ணணும், உணவு எப்படி ஸ்ட்ராங் ஆக்கணும் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க. ஆக்சுவலாக உணவு வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும்னா அது வெளிப்புறத்தில் உள்ள ஒரு மசில் இல்லைங்க, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ். அதாவது நம்ம வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸ் வந்து பல ஆர்கன்ஸ் இருக்குது. இது வந்து குடல்ல இருந்து ஆரம்பித்து இது வந்து கணையம், கிட்னி அப்படின்னு நிறைய ஆர்கன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ அதெல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கணும். ஒட்டு மொத்தமாக ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு என்னென்ன ஃபுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வயிறுன்னு எடுத்துக்கிட்டு அதுக்கு நம்ம செரிமானத்துக்கு கரெக்டான ஃபுட்டை சாப்பிட கொடுத்தாலே அது ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். ஓகேவா? அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தான். நம்ம தான் அதை வந்து கெடுத்து வச்சிருக்கிறோம், கண்ட கண்ட ஃபுட்டுகளை சாப்பிட்டு கெடுத்து வச்சிருக்கிறோம். அதனால தான் உடல் உறுப்புகளும் வந்து பாதிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் வயிறுல குடல் பாதிக்கப்படும் போது அது மற்ற உடல் பாகங்களுக்கும் ஸ்ப்ரெட்டிங் ஆகுது. அப்படி ஆகும்போது தான் அது பாதிக்கப்படுது. இப்போ நம்ம வந்து வயிறை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறதுக்கு மொதல் இடத்துல எப்பவுமே ஃப்ரூட்ஸ் தாங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸு மிஞ்சினது ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃப்ரூட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் லைன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஃபுட்டில் தான் எல்லா சத்துக்களும் வந்துடும். அப்புறம் வந்து பார்க்கும்போது ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு அதில் வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் அது மட்டும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை வராமல் ஈஸியாக ஆக்கிறோம். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா செரிமான பிரச்சனை வராதுங்கிறது மட்டும் இல்லை, விட்டமின்ஸையும் அது பாடி ஃபுல்லாக கொடுக்கும். சில ஆர்கன்ஸ்க்கு வந்து பிளட் சர்க்குலேஷனில் விட்டமின்ஸ் போனால் அது வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காகவே. ஸோ இது வந்து ஃப்ரூட்ஸை ஃபர்ஸ்ட் லைனில் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து கேர்டு, அதாவது யோகர்ட் சொல்லுவாங்கல்ல, அதை வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதில் ப்ரோபயோட்டிக் இருக்குது. ப்ரோபயோட்டிக் வந்து நம்ம இது கட்னு இருக்கக்கூடிய அந்த ஸ்டொமக்கு அதுக்கு வந்து தேவை. அது வந்து ஃபங்க்ஷன் நார்மலாக பண்ணுறதுக்கு அது முக்கியமாக தேவை. அதனால் அதை கொடுக்கும்போதும் அது வந்து ஒரு ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஆர்கன்ஸ் உட்பட எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ஸ்ட்ரெங்தன் ஆகிரும். ஓகேவா? மூணாவது ஃபைபர் டயட். ஃபைபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைபர் டயட்டை பற்றி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். நார் சத்து, நார் சத்துங்கிறது எல்லா ஃபுட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ ஃபிஷ்னு எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் இருக்குது. இப்போ ப்ரோட்டீன் வேறு, ஃபைபர் வேறு. ஃபைபர் சத்துங்கிறது முக்கியமாக இது வந்து வெஜிடபிள்ஸில் தாங்க இருக்குது. இது வெஜிடபிள்ஸில் தான் கூடுதலாக வரும். நான்வெஜ்ஜில் கொஞ்சம் தான் இருக்குது. ஓகேவா? அதில் ப்ரோட்டீன் வேணால் நான்வெஜ்ஜில் கூடுதலாக இருக்கலாம், மீன் முட்டையில். ஆனால் ஃபைபர்னு எடுத்துக்கிட்டால் இது வெஜிடபிள், அப்புறம் இது வந்து வாழைப்பழம். குடலில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து வாழைப்பழம் இது சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ வந்து வயிறில் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அப்போ வந்து வாழைப்பழத்தில் அது வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ மூணாவது வந்து வெஜிடபிள்ஸும் வாழைப்பழமும் அதை எடுத்துக்கிட்டோம்னா மூணாவது இடத்துல வச்சு அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வயிறு பிரச்சனை வந்து வராது. வயிறு பிரச்சனை வந்தாலும் இது வந்து நம்ம சாப்பிட்டே வந்தோம்னா சீக்கிரம் வந்து இது வந்து குணமாயிரும். நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, இப்போ நம்ம பாடி வந்து ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் தான். ஓகேவா? அது தானாகவே எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு நமக்கு பிரச்சனை வருதுன்னா ரொம்ப நாளாக நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டனால தான் வரும். இது வந்து ஒரே நாளில் அது வந்து வர்றது கிடையாது. ஸோ அதுக்கு நம்ம கேர் எடுத்து ஒரு நல்ல மாதிரி அதை வந்து ட்ரீட் பண்ணோம்னா அதுவும் நம்மளை நல்ல மாதிரி வந்து இது வச்சுக்கும் இல்லையா? அப்போ தான் நம்மளை விருப்பப்பட்ட உணவுகளை வந்து சாப்பிட முடியும். இப்போ நம்ம வந்து கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏதாவது சிம்பிளாக உள்ள விருப்பப்பட்ட உணவு கூட சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்துடும். அதுக்கு காரணம் என்ன, நம்ம அந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதுலேருந்து மீட்டு அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம்னா வயிறு பிரச்சனை வராது. நாமும் கண்ட நம்ம கண்ட கண்ட உணவை சாப்பிடாம நமக்கு பிடித்த உணவை எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, சுகர் ப்ரெஷர் மாதிரியான வியாதிகளும் வராது. அப்போ வந்து சுகர் கூடியவங்களை சரியாக ஃபுட்லாம் சாப்பிட முடியாது இல்லையா? அப்போ வந்து வயிறை பார்த்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சுகர் ப்ரெஷர் வராது. அது வந்து நல்லாக வந்து இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ஃபுட்டு எல்லாத்தையும் நீங்கள் வந்து இன்னும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக வாழலாம். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த ஒரு வந்து வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு அவங்கள்ட்ட வந்து சொல்லுங்கள். அவங்களும் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. ஏன்னா ஸ்டொமக் பற்றி முக்கியமான வீடியோ இன்றைக்கி நம்ம மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் ஸ்டொமக் பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால கண்டிப்பாக ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.